மற்ற மனிதர் செய்யும் குற்றங்களை நீங்கள் மன்னிப்பீர்களானால் உங்கள் விண்ணக தந்தையும் உங்களை மன்னிப்பார். மற்ற மனிதரை நீங்கள் மன்னிக்காவிடில் உங்கள் தந்தையும் உங்கள் குற்றங்களை மன்னிக்க மாட்டார். நீங்கள் வேண்டுதல் செய்ய நிற்கும்போது யார் மேலாவது நீங்கள் மனத்தாங்கல் கொண்டிருந்தால் மன்னித்து விடுங்கள். அப்போது உங்கள் விண்ணக தந்தையும் உங்கள் குற்றங்களை மன்னிப்பார் என்று இயேசு கூறினார். ஜெபம். அன்பு பிதாவே, என் மனம் கலங்க செய்தவர்களை, என்னை தப்பு தப்பாக இழிவாக பேசியவர்களை, என்னை தாழ்வாக நினைத்தவர்களை, என்னை கண்ணீர் வடிக்க செய்தவர்களை, என்னை பாவத்தில் விழ செய்தவர்களை, என்னை ஏமாற்றியவர்களை, பழிவாங்கியவர்களை, என்னை பார்த்து பொறாமைப்பட்டவர்களை, வெறுத்தவர்களை, எனக்கு கோபத்தை பயத்தை கொடுத்தவர்களை, எனக்கு சாபத்தை விட்டவர்களை, செய்வினை சூனியம் செய்தவர்களை, என் சொத்துக்களை ஏமாற்றியவர்களை, எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் அநியாயம் செய்தவர்களை, யாராக இருந்தாலும் தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள், மறந்து போனவர்கள், இறந்து போனவர்கள், இவர்கள் அனைவரையும் அப்பா பிதாவே, உமது மகன் இயேசு கிறிஸ்து வழியாக நான் மனதார மனப்பூர்வமாக மன்னித்து விட்டேன், நேசித்தும் விட்டேன். அவர்களுக்கு உம்முடைய ஆசீர்வாதங்களை நிறைவாய் கொடுத்ததற்காக நன்றி. இந்த ஜெபத்தை உமது மகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை நான் மன்றாடுகிறேன். அப்பா பிதாவே, நான் செய்த குற்றங்களை, நான் செய்த பாவங்களை உமது மகன் இயேசு கிறிஸ்து வழியாக மீண்டும் மன்னித்ததற்காக, என்னை நேசித்ததற்காக நன்றி. இந்த ஜெபத்தை உமது மகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை நான் மன்றாடுகிறேன். கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். தேடுங்கள், நீங்கள் கண்டடைவீர்கள். தட்டுங்கள், உங்களுக்கு திறக்கப்படும் என்று சொன்னீரே. பொறுமையின் ஊற்றே இறைவா, உம்மை போற்றுகின்றோம். சில நேரங்களில் எங்கள் விருப்பத்தின்படி ஏதேனும் நடக்கவில்லை என்றால் கோபமடைந்து அனைவரையும், எங்கள் உற்றார் உறவினர்களையும் நண்பர்களையும் பகைத்து விடுகிறோம். எங்களை மன்னியும் ஆண்டவரே. ஆத்திரத்தில் செய்யும் காரியங்கள் ஆபத்தான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என்று நாங்கள் உணர்ந்து எதையும் ஆற அமர சிந்தித்து செயல்படவும், பழிக்கு பழி என்னும் மனநிலையை கைவிட்டு மன்னித்து ஏற்கும் உள்ளத்தையும் அவர்களுக்காக ஜெபிக்கும் மனதையும் எங்களுக்கு தந்தருளும். உமக்கே புகழ், உமக்கே நன்றி, உமக்கே மாட்சி. இந்த ஜெபத்தை உமது மகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறேன். ஆமேன். அல்லேலூயா. Praise the Lord.